வணக்கம் நண்பர்களே. அது மின்சார வாரியத்தில் ஏற்கனவே வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு டேட்டு முடிஞ்சது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்க்கு, அதாவது தொழில்நுட்ப உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் combined technical service examination, so அதில் வந்து இப்போ டேட் வந்து இருக்குது. ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். நம்ம அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மின் வாரியத்தில் எண்ணூற்றம்பது கள உதவியாளர்கள் விரைவில் நியமனம் அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்திங்கன்னா தினத்தந்தி பத்திரிகையில் வந்து ஜூன் இருபத்தி ஒன்று வந்து ஒரு நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வேக்கன்சி கூட எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ரீசெண்டாக வந்து ஒரு ஒரு வெப்சைட் நியூஸில் பார்த்தேன். ஸோ எப்படி இருந்தாலுமே வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் வந்து கள உதவியாளர் வந்து விரைவில் நியமனம் பண்ண போகிறாங்க. இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் I T I, electrician electrician wireman, electrical படித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மின்சாரத்துறையில் எண்ணூற்றம்பது கள உதவியாளர்களை நியமனம் செய்வதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகுகிறது. காலி பணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒட்டுமொத்த பதவிகளில் சுமார் அறுபத்தாயிரத்துக்கு அதிகமான காலி பணிகள் இருந்து வருகிறது. இதில் ஆரம்பகட்ட பணிகள பணிகளான கள உதவியாளர்கள், கணக்கீட்டாளர், உதவி இன்ஜினியர், தொழில்நுட்ப இளநிலை உதவியாளர் ஆகிய பணியிடங்கள் மற்றும் முப்பத்தி ஆறாயிரம் காலி பணிகள் உள்ளன. மின்சார வாரியத்தில் நிலவும் நிதிநிலை காரணமாக புதிய பணியாளர் நியமனம் செய்யப்படாமல் இருந்தனர். ஏற்கனவே பணியாற்றும் பணியாளருக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்பட்டது. உடனடியாக காலி பணியை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டிய மின்சார வாரிய தொழிற்சங்கங்கள் கோரிக்கையை விடுத்துள்ளன. இதன் இதனிடையே மின்சார வாரியத்தில் ஐநூற்றி பத்து உதவி இன்ஜினியர், அறுநூறு தொழில்நுட்ப உதவியாளர், முந்நூறு இளநிலை உதவியாளர், எண்ணூற்றம்பது மதிப்பீட்டாளர், எட்டாயிரம் கள உதவியாளர்கள் என மொத்தம் பத்தாயிரத்துக்கு இரநூத்தி காலி பணிகள் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் நிதி பிரச்சினை காரணமாக காலி பணிகள் நிரப்பதில் தாமதம் நீடித்து வருகிறது. இதற்கிடையே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் டிஎன்பிஎஸ்சி அறுநூத்தி ஐம்பத்தாறு தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடங்கள், உதவி இன்ஜினியர் உதவி இன்ஜினியர் கணக்கு அதிகாரிகள் கூடிய நானூற்றி பதினாறு பணிகளுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிஎன்பிஎஸ்சி மூலம் சுமார் எண்ணூற்றி ஐம்பது கள உதவியாளர் தேர்ந்தெடுப்புக்கான பணிகளை தமிழ்நாடு மின்சார வாரியம் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கான அறிவிப்பு ஒரு சில நாட்களுக்கு வெளியாகும் என கூறப்படுகிறது. இருப்பினும் வாரிய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் கள உதவியாளர்கள் பணியிடங்கள் எட்டாயிரம் எண்ணிக்கையில் இருக்கும்போது வெறும் எண்ணூற்றி ஐம்பது பணிகள் நிரப்ப தமிழ்நாடு மின்சார வாரியம் திட்டமிட்டிருப்பதாக மின்சார வாரியங்க தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. பணிச்சுமையை குறைக்க கள உதவியாளர் பதி பணிக்கு அதிக எண்ணிக்கையில் பணியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த combined technical service exam diploma I T I லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கள உதவியாளர், அது ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு டிப்ளமோ தரத்தில் டிப்ளமோ ட்ரிபிள் இ படித்தவங்க அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்களுக்கான அறிவிப்பும் நம்ம சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஐடிஐ எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரிக்கல் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, வயர்மேன் படிச்சிருந்தீங்கன்னா இந்த பணிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பம் வந்து சீக்கிரமாகவே நம்ம அப்ளை ஆன்லைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அறிவிப்பு வந்தோடனே நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்துருங்க. அதே போல் வந்து நம்ம டிஎன்இபி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ட்ரிபிள் இக்கும் டிஎன்இபி தொழில்நுட்ப உதவியாளர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கும் இப்போ போகிற ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கும் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். விருப்பமுள்ளவங்க வாங்கி பயன்பெறலாம். இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.